ஏம்பா, என்னப்பா டென்ஷன் ஆகுற?
என்னங்க அந்த உலகம் இவ்வளோ கேவலமான உலகமாக இருக்குது? இந்த மனிதர்கள் இவ்வளோ மட்டமான மனிதர்களாக இருக்காங்க.
என்னாச்சு?
ஏங்க, ஒருத்தட்ட 5000 ரூபா பணம் கேட்டாங்க. 5000 ரூபா கொடுத்தான். நல்ல மனுஷன், அவனை குறை சொல்லக்கூடாது, கொடுத்துட்டான். ஆனால் கொடுத்த காசை திருப்பி கேட்குறான் என்கிட்ட.
கடன் கொடுத்தவன் கேட்க மாட்டானா பின்ன?
யோ, கடன் கொடுத்தா திருப்பி கேட்பியா? நான் இல்லைன்னு தான் ஏன் கேட்குறேன். இருக்குன்னா கொடுத்துடணும்ல, கொடுத்துட்டு பேசாமல் போயிடணும். மறந்துட்டு போயிடுவேன்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். நீ திருப்பி என்கிட்ட காசு கேட்டினா என்ன அர்த்தம் அது? ஆ? இங்க பாரு, 5000 தூக்கி விட்டே எறிஞ்சு போடுவான் நான் பாட்டில். ஆனால் அது இல்லை, என் குடும்பத்துக்கு அசிங்கம், என் வகையறாவுக்கு அசிங்கம். என் பாட்டன் முப்பாட்டன் எல்லாம், என் தாத்தன், என் சித்தப்பன், பெரியப்பன் எல்லாருமே, என் அப்பா முத கொண்டு இது வரைக்கும் யாருமே வாங்கின காசை கொடுத்ததே கிடையாதுயா. அப்படி இருக்க பட்சத்தில் நான் எப்படியா கொடுப்பேன்? ஆ? இது என்ன நியாயமா இருக்கு? பாரு, அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் எனக்கு சட்டம் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். நான் ரொம்ப மோசமானவன் தெரியுமா? 1848 பிரகாரம் அவனை தூக்கி உள்ளே உட்கார வச்சு போடுவேன். தினமும் நான் சட்டத்தை கரைச்சி குடிச்சிக்கிட்டு இருக்காள். இந்த உலகத்தில் எவனாவது காசை கொடுத்துப்புட்டு போய் அவன்கிட்ட காசு கேட்டீங்க, அவ்வளோதான். நான் தான் முன்னாடி வந்து நிற்பேன். கடன் கொடுத்துப்புட்டு கடன் எவன்ட்டையும் கேட்கக்கூடாது. அவ்வளோதான், பார்த்துங்க. கொலவெறியாயிடும் நான், பார்த்துங்க.